சாம்பியன் டிராபி மேட்சில் வந்து நேற்றைக்கு நடந்த மேட்சில் இந்தியாவும் பாகிஸ்தான் மோதியது. அதில் செம பதிலடி இந்தியா பாகிஸ்தானுக்கு இருத்து கொடுத்திருக்கிறது. இந்த பதிலடி செம்மையான பதிலடி என்பது இந்தியாவுக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா 2017ஆம் ஆண்டு நமக்கு மறந்திருக்க முடியாது, மறக்கவும் முடியாது.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
ஃபைனலில் நம்மளை தோற்கடித்த பாகிஸ்தான் அணி சாம்பியன் டிராபி கோப்பையை பாகிஸ்தான் வென்றுள்ளது. மேட்சில் வந்து இந்தியா கண்டிப்பாக பழி தீர்க்க வேண்டிய சூழல் தான் களம் இறங்கியது அப்படின்னு தான் நமக்கு சொல்ல முடியும். ஏன்னா அந்த மேட்ச் அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக இருந்திருக்கும், அது ஒரு போட்டியாகவும் இருந்திருக்கும். இப்போது கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள மோதலும் இப்போது தான் ஒரு இதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி மக்களின் ஆரவாரங்களும் ஸ்டேடியத்தை பார்க்கும்போது அவ்வளோ நிறைவாக இருந்தது. மக்கள் கூட்டமும் பிரபலங்களும் ஸ்டேடியத்தில் மேட்ச் பார்ப்பதற்காக துபாய் ஸ்டேடியத்தில் அவ்வளோ நிறைஞ்சிருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. நிச்சயமாக இந்த இடத்தில் இந்தியா வெற்றி பெறும். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வரும்போதெல்லாம் நமக்கு ஒன்னே ஒன்னே தோன்றும், விராட் கோலி நன்றாக விளையாடுவார் என்று நினைச்சோம். அதே போலவே நன்றாக விளையாடினால் சதமும் வீசினார். அதற்காக சதம் வீசியதனால் விராட் கோலி சதம் அடித்ததனால் இந்தியா வெற்றி பெற்றது என்று சொல்ல முடியாது. இந்தியா வெற்றி பெற்றதற்கு 5 வீரர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். 3 பவுலர்கள், 2 பேட்ஸ்மேன்கள். 2 பேட்ஸ்மேன்கள் விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர். பவுலர்கள் சடேஜா, ஹார்திக் பாண்டியா, குல்தீப் யாதவ். இந்த 3 பவுலர்கள் தான் பாகிஸ்தானை குறைந்த ரன்களில் சாதிச்சு காட்டினார்கள். அதனால்தான் இந்தியா வெற்றி பெறுவதற்கான சில ஈடுபாடுகள் முனைப்பாக இருந்தது. இருந்தாலும் 241 ரன்களை சேசிங் செய்ய இந்தியா இறங்கிய போது 20 ரன்களில் அழகாக விளையாடி கொண்டிருந்த ரோஹித் சர்மா அவுட் ஆனதும் கொஞ்சம் கதி கலங்கியது. இருந்தாலும் சுப்மன் கில் இருக்க ஃபார்மில் வந்து இந்தியா நிச்சயமாக ஒரு வெற்றி பாதைக்கு திரும்பும் என்ற நம்பிக்கை இருந்தது. அது மட்டும் கோலி ஒன்று இறங்கிய கோலி கூட நமக்கு நம்பிக்கை தரவில்லை. ஏனென்றால் கடந்த மேட்சுகளில் பூரா கோலி சொதப்பிக் கொண்டே வருகிறார். கடந்த தினங்களில் கூட ஆஸ்திரேலியா மேட்சிலையும் கூட அவர் அதிகமாக விளையாடியது இல்லை. அவருடைய மேட்சி கொஞ்ச காலத்துக்கு கேள்விக்குறியாகவே இருந்தது. கோலி மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாத போது மேட்சை பார்த்தபோது ஒரு நம்பிக்கையும் கோலி திடீரென ஒரு ஃபார்மை ஏற்படுத்தி கொடுத்ததும் நமக்கு கிரிக்கெட் வீரர்களுக்கு பெரும் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. அப்படி பார்க்கையில்தான் இந்தியா வெற்றி பாதைக்கு திரும்பியது. சுப்மன் கில் அவுட் ஆனதும் பாகிஸ்தான் வீரர் ஒரு செய்கையில் ஒரு போஸ்ட் கொடுத்தார். அந்த போஸ்ட் என்ன எதுக்குன்னு சொல்லி அர்த்தமே தெரியல. ஆனா அந்த போஸ்ட் வந்து இப்போது வைரலாய் கொண்டே இருக்கிறது. அந்த போஸ்ட் எதற்காக இப்படி கொடுத்தான் என்றது நமக்கு புரியல. ஆனா சுப்மன் கில் அவுட் ஆன உடனே இந்த பாகிஸ்தான் வீரர்கள் வந்து கொஞ்சம் இதாக பார்ப்பார்கள். அவர்கள் நாங்கள் ஒரு வீரரை அவுட்டாக்கினால் வெற்றி பெற்று வருவோம் என்ற தலக்கணம் நிச்சயமாக பாகிஸ்தான் வீரர்களுக்கு இருக்கிறது. அது இருக்கிறனால தான் நிச்சயமாக அவர்கள் படுதோல்வி அடைவது உறுதியாக இருக்கிறது. இப்பேற்பட்ட கொஞ்சம் கெப்பாசிட்டும் பந்தாக்களும் பாகிஸ்தான் வீரர்கள் இருப்பதனால்தான் முக்கியமான மேட்சுகளை அவர்கள் கோட்டை விடுவது வழக்கமாக இருக்கிறது. ஆனாலும் 2017ஆம் ஆண்டு சாம்பியன் டிராபி கோப்பையை இந்தியாவிடம் பறித்துச் சென்றதை நினைக்கும் போது வருத்தம் அளித்தது. அந்த பழிக்கு பழி தீர்த்து நாக் அவுட் மேட்சில் பாகிஸ்தானை வெளியாக்குவதும் இந்தியாவை காரணமாக இருக்கும் போது நிச்சயமாக பாகிஸ்தான் இந்தியாவில் நடந்த மேட்சுக்கு இது பெருந்தன்மை பெருமையாக இருக்கிறது என்பதை சொல்லியாக வேண்டும். இந்த மேட்சை நேற்றைக்கு பார்த்தபோது அவ்வளவு ஒரு வெறித்தனமாக பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு அன்பும் உரசலும் இப்போது இருந்து கொண்டிருந்தாலும் பாகிஸ்தானும் இந்தியாவும் எப்பவுமே இந்திய கிரிக்கெட் விளையாடும் போது ஒரு எதிரி முறையுமாகத்தான் இருக்கக்கூடும் என்பது நமக்கு எந்தவித சந்தேகம் இல்லை. நேற்றைக்கும் அப்படித்தான் பார்த்தார்கள். ஒரு விக்கெட் விழுந்தவுடன் பாகிஸ்தான் வீரர்கள் துள்ளி குதித்தனர். ஆனால் பாகிஸ்தானில் விக்கெட் விழாத போது போரும் சிக்ஸுமாக அவர்கள் அடித்த போது பாகிஸ்தான் வீரர்கள் அலப்பறைகள் நம்மளால் தாங்க கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் அலப்பறை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அத்தனையும் அவர்கள் தோல்வியின் விளிம்பில் இருக்கும் போது அப்படியே அமைதியானது ஸ்டேடியம். பாகிஸ்தான் வீரர்களின் கொந்தளிப்பு அப்படியே சாந்தமான ஒரே டென்ஷன், ஒரே ப்ரெஷர், வீரர்களை திட்டுவது போல காட்சிகளை நாம் ஸ்டேடியத்தில் பார்த்து கொண்டிருந்தோம். அப்படித்தான் அங்கே காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு இந்தியா வின் பண்ணியிருப்பது சாம்பியன் லீக்கில் வந்து பாகிஸ்தான் வெளியே போறதுக்கும் காரணமாகிவிட்டது. நிச்சயம் பாகிஸ்தான் வெளியே தான். ஏனென்றால் 3 மேட்சில் 2 மேட்சை பாகிஸ்தான் தோல்வியுற்றது. இன்னும் ஒரு மேட்சை வைத்து இவங்கள் செமிஃபைனல்ல நுழையவே முடியாது. இந்தியா நிச்சயமாக செமிஃபைனல்ல தகுதி பெற்று விட்டது என்றுதான் சொல்ல முடியும். தகுதி பெற்றது அது உறுதியாகிவிடும். நியூசிலாந்து இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு. அதை இந்தியா ஜெயிச்சாலோ தோத்தாலோ, ஆனா இந்தியா செமிஃபைனல்ல போறது உறுதியாகிட்டது. இந்தியாவுக்கு நல்ல ரன் ரேட்டும் இருக்கிறது. அதனால இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறோமோ தெரியல. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.